ஓவர் நைட் ட்ரெயின் ஜேர்னினா அவ்வளோ பிரச்சனை இல்லை, ஏன்னா கம்பார்ட்மெண்ட் எண்டுலேயே நமக்கு ரெஸ்ட் ரூம் இருக்கும். ஆனால் ஓவர் நைட் பஸ் ஜேர்னிங்கும் போது நமக்குள்ள நிறைய பதட்டம் இருக்கும். தூக்க கலக்கத்தில் திடீர்னு பாத்ரூம் போகணும் அப்படின்னா நம்ம வந்து பஸ் நிறுத்தும் போது தான் போக முடியும். பஸ் நிறுத்தும் போது இறங்கி போயிட்டு திரும்ப அதே பஸ்ல வந்து கரெக்டாக ஏறணும், பஸ் நம்மளை விட்டுட்டு போயிடுமோங்கிற பயம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய அன்சர்டனிட்டிஸ் இருக்கிற ஓவர் நைட் பஸ் ஜேர்னியில் நமக்கு எல்லாமே நல்லா இருக்கும் போதே கஷ்டங்கள் இருக்கு. ஆனா இந்த கதையில கால் உடைஞ்சு காலில் கட்டு போட்டிருக்கிற ஒரு பொண்ணு ஓவர் நைட் பஸ் ஜேர்னி பண்ண வேண்டிய சூழல் என்ன நடக்குதுன்னு கேளுங்க.
என்னோட மாஸ்டர்ஸ் ஃபைனல் இயர்ல லாஸ்ட் வீக்ல நான் வந்து படிக்கட்டு தடுக்கி கீழ விழுந்து என்னோட கால் உடஞ்சிருச்சு. லிகமெண்ட் டேர் ஆயிடுச்சு. அண்ட் 5 to 6 weeks கட்டு தான் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் 2 நாள்ல வந்து we had to vacate the hostel and leave home. அப்புறம் தீசிஸ் டிஃபெண்ட் பண்ண வந்தா போதும்னு சொல்லிட்டாங்க. ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில என்னோட பேரண்ட்ஸால வந்து என்ன கூப்பிட்டுட்டு போக முடியல. ஸோ நான் பூனேல இருந்தேன் அப்ப. ஸோ பூனேலேருந்து ஹைதராபாடுக்கு ஒரு பஸ்ஸில் வந்துடலாம், ட்ரெயினில் வந்து என்னால் வர முடியாதுங்கிறதுனால ஒரு ஸ்லீப்பர் பஸ் மாதிரி எடுத்துகிட்டு ஹைதராபாத்தில் என்னோடய அக்கா வீட்டுக்கு வந்துட்டேன்னா அங்கேருந்து பார்த்துக்கிறது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணோம். கஷ்டப்பட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படியோ வந்து என்னை பஸ்ஸில் வரைக்கும் ஏற்றி விட்டுட்டு அந்த பஸ்ஸில் இருந்து கண்டக்டர் கிட்டக்க சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அந்த கண்டக்டர் வந்து ஃபஸ்ட்டு என்கிட்ட வந்து பேசிட்டு ஃபஸ்ட்டு ரோ சீட் கொடுத்தாரு. ரொம்ப பின்னாடி நடந்து போக வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாங்கிறதுனால ஃபஸ்ட்டு குப்பை மாதிரி இருக்கிற சீட்டில் கொடுத்துருந்தாரு. அது வெரி ஃபர்ஸ்ட் சீட்டுங்கிறதுனால வேறு யாருமே கூட இல்லை, ஸோ நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வந்து டின்னருக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா, உங்களுக்கு நான் ஏதாவது வாங்கி தரட்டுமா, அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு போனார். அதுக்கப்புறம் மிட் நைட் ஒரு பிட் ஸ்டாப் மாதிரி நிறுத்துவாங்க இல்லையா பஸ்ஸில், அப்போ வந்து அந்த ஹோட்டலில் வேலை செய்கிற ஒரு லேடியை கூப்பிட்டுட்டு வந்து இந்த மாதிரி இவங்களுக்கு கால் உடஞ்சிடுச்சு, நீங்கள் வாஷ்ரூம் ஏதாவது வேணும்னா கேட்டுட்டு கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு ஒரு லேடியை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. He was very kind. அப்பப்போ வந்து பார்த்துட்டு எல்லாம் ஓகேவா அப்படின்னு செக் பண்ணிட்டு போனார். அப்புறம் அடுத்த நாள் காலையில் ஹைதராபாத்தில் ஹைவே போகிற வழி ஒட்டி தான் என்னோட அக்காவோட வீடு வரும். அப்போ வந்து கேட்டார், இது மாதிரி காரில் வந்து கூப்பிட்டு போவாங்களா இல்லை பைக்கில் வந்து கூட்டிகிட்டு போவாங்களா எப்படி என்னன்னு கேட்டார். நான் சொன்னேன், இல்லை பைக்கில் தான் வந்து கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அவர் உடனே என்ன பண்ணார், ஹைவேலேருந்து க்ளோசஸ்ட் பாயிண்ட் அந்த என்னோடய அக்காவோட வீட்டுக்கு போகிற இடத்துல ஸ்டாப் கிடையாது, எனக்கோசரம் பஸ்ஸை நிறுத்தி எங்கள் வீட்டிலேருந்து வந்து கூப்பிட்டு நான் பைக்கில் ஏறி செட்டில் ஆகிற வரைக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் பஸ் எடுத்துகிட்டு கிளம்பினாங்க. ஸோ அன்றைக்கி நைட்டு என்னோடய ட்ராவல் வந்து நான் ரொம்ப பயந்துக்கிட்டே போனேன். எப்படிடா போக போகிறோம் தனியாக, இந்த கால் வேறு சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து அன்றைக்கி நைட் எனக்கு ஹெல்ப் பண்ணலனாக்கா நான் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக வந்திருக்கவே மாட்டேன். இன்றைக்கும் நான் அவரை மறக்கவே மாட்டேன் அந்த ஒரு ஹெல்ப்புக்கு.
பகல் நேரத்துல நம்ம பண்ற வேலையே தினம் தினம் ஒரே வேலையா இருக்கும்போது நமக்கு அதுல ஒரு அலுப்பு தட்டுது, சலிப்பு வருது. ஆனா ராத்திரி தூங்காம முழிச்சிருந்து எல்லா பேசஞ்சர்ஸையும் பத்திரமா கூட்டிட்டு போற ஒரு வேலையில இருக்கிறவரு, அவருக்கு இந்த அலுப்பு சலிப்பை தாண்டி கால் உடைஞ்சிருக்கிற ஒரு பொண்ணுக்கு சரியான இடத்துல நிறுத்தி ரெஸ்ட் ரூம் போக வழி பண்ணணும், அதை தாண்டி அந்த பொண்ணு இறங்க வேண்டிய இடம் எதுன்னு கேட்டு அவுட் ஆஃப் the வே வேற ரூட்ல போய் பக்கமா ஒரு இடத்துல நிறுத்தி அந்த பொண்ணை பத்திரமா வீட்டுக்கு அனுப்பி வச்ச அந்த உள்ளம், உள்ளத்தில் நல்ல உள்ளம். கடன்என்ப நல்லவை எல்லாம் கடன்அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு. குறள் 981. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhai Osai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 91765 83618. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.